திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் குற்றம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 12ம்திருமுறை. சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தில் 68 முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு 63 நாயன்மார்கள்னு எல்லாருடைய புராணங்களையும் பார்த்துக்கிட்டு வரோம்.
பெரிய புராணம்.
ஆனால் இது மொத்தம் 78 நாயன்மார்கள். இதில் கொடுத்துருக்கிறது 78 நாயன்மார்கள். நீங்கள் சொல்லும்போது 63 நாயன்மார்கள் வரலாறுன்னு சொல்கிறீங்களே, 63 விட்டு எப்பயோ போயிட்டீங்களே அப்படின்ட்டு சொல்லக்கூடாது. இன்றைக்கி 68 முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம். இவர் என்ன செய்தாருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். எங்களுடைய பதிவை பார்த்து லைக் பண்ணுற உங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும், நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு இப்போ கமெண்ட்லாம் படிக்கலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. எல்லாருடைய கமெண்ட்டையும் பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சிலருக்கு விட்டு போயிருக்கோம், அவங்களாம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு 4 நாளாக உடம்பு சரியில்லை, ஆகையினால் பதிவை விடக்கூடாதுன்றதுனால போட்டுக்கிட்டு இருக்கேன். தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிடுது, அது கொஞ்சம் குறையாக இருக்குது, உடம்பும் முடியலை. ஆகையினால் வீடியோ போடுறத மட்டுமே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு யாரும் உதவி பண்ணுறவங்க யாரும் கிடையாது, என் கணவருக்கும் ஒன்றும் தெரியாது. அதனால் நானே தான் பார்க்கணும் எல்லாத்தையும். அதனால் எதையும் கமெண்ட்லாம் படிக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. கமெண்ட் பண்ணவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எப்போதும் இனிய பிரான் இன் அருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறி வந்த விதிமுறை அப்போதைக்கு அப்போதும் ஆர்வமிகும்
அப்போதைக்கு அன்பினராய் முப்போதும் அர்ச்சிப்பார் முதல் சைவராம் முனிவர்.
அன்பினராய் முப்போதும் அர்ச்சிப்பார் முதல் சைவராம் முனிவர்.
தெரிந்து உணரின் முப்போதும் செல்காலம் நிகழ்காலம் வருங்காலம் ஆனவற்றின் வழி வழியே திருத்தொண்டின் விரும்பிய அர்ச்சனைகள் சிவ வேதியர்க்கே உரியன.
வேதியர் குலப்பெருமை
அப்பெருந்தகையார் குலப்பெருமையாம் புகழும் பெற்றியதோ.
பெற்றியதோ.
நாரணர்க்கும் நான்முகர்க்கும் அரிய ஒண்ணா நாதனை எம்பெருமானை ஞானம் ஆன ஆரணத்தின் உள் பொருள்கள் அனைத்தும் ஆகும் அண்ணலை எண்ணிய காலம் மூன்றும் அன்பின் காரணத்தால் அர்ச்சிக்கையோர் தங்கள் கமல மலர் கழல் வணங்கி கசிந்து சிந்தை புராணத்தால் முழு நீர் பூசி வாழும் புனிதர் செயல் அறிந்தவா புகழல் உற்றேன்.
நாதனை மறையோர் மறையோர்
இந்த முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம். இந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்லாம் என்ன செய்வாங்க? அவங்க தான் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த உருவத்தை சிலையை தொட்டு அபிஷேகம் பண்ணுறது ஆராதனை பண்ணுறதெல்லாம் அவங்க தானே. இப்போ நம்ம சேக்கிழார் அருளி செய்த பாடல் படித்தோம். இப்போ நம்ம புராணத்தில் படிப்போம், வரலாறுல படிப்போம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் இடம்பெற்ற 68வதாக இடம்பெற்ற முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போதும் உயிர்களுக்கு இனியவரான சிவபெருமானின் இனிய திருவருளினால் பெருகி உண்மையான சிவ ஆகம ஞான நெறிப்படி வந்த விதியின் முறைமையை தவறாமல் அக்காலம் தோறும் ஆசையும் அன்புடையவராகி முக்காலத்தும் பூசிப்பவர் ஆதி சைவரான முனிவர்கள். அவங்கெல்லாம் எந்த காலத்துலேயும் சிவபெருமானை மறக்காமல் அவங்க பூஜை பண்ணுறதும் அவங்க அவரையே நினச்சி அதை அருமையாக சொல்லியிருக்கார். எப்போதும் இனிய பிரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போதா நெறி வந்த விதிமுறை வழுவாமே. அந்த விதிமுறையை அவங்க அந்த தவறாமல் வாழறவங்க அப்போதைக்கு அப்போதும் ஆர்வம் மிகும் அன்பினராய் எப்போ சிவபெருமானை நினச்சாலும் அவங்களுக்கு அப்படி ஒரு அப்பப்போ நினைக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். முப்போதும் அர்ச்சிப்பார் முதல் சைவராம் முனிவர். அவங்க எந்த நேரமும் பூஜை பண்ணுவாங்க, சிவபெருமானை வணங்குவாங்க. அந்த நாரணருக்கும் நான்முகனுக்கும் அந்த பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுக்குமே கிடைக்காத அவர் நாதனை எம்பெருமானை ஞானமான ஆரணத்தின் உள் பொருள்கள் அனைத்தும் ஆகும் அண்ணலை எண்ணிய காலம் மூன்றும் அன்பின் காரணத்தால் அர்ச்சிக்கும் மறையோர் தங்கள் கமல மலர் கழல்கள் வணங்கி கசிந்து சிந்தை பூரணத்தால் முழுநீர் பூசி வாழும் புனிதர் செயல் அறிந்தவா புகழல் உற்றேன். இதுக்கு அடுத்து எப்போதும் முழுநீர் பூசு எந்நேரம் திருநீர் பூசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள பற்றி சொல்கிறேன். இப்போ முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம் முற்றிற்று அப்படின்னு அழகாக கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் நம்ம கேட்குறதே பெரிய நம்மளுக்கு புண்ணியம். இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த நேரம் அவங்களெல்லாம் நம்ம அந்த அடியார்கள்லாம் நம்ம நினச்சி பார்க்குறது, நாம் பல க்ஷேத்திரங்கள் அதாவது கோயில்கள் போய் சேவித்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. எனக்கு படிக்கலாம் நேரம் இல்லை, கேளுங்க. கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.